அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, புன்னகை புரிந்து புழுங்குகின்றார் உள்ளுக்குள். உள்ளத்தில் ஒன்று வைத்து கள்ளத்தனம் செய்பவர்கள், உள்ளத்தில் ஒன்று வைத்து கள்ளத்தனம் செய்பவர்கள் வில்லனாக இருந்து கொண்டு நல்லவர் போல் நடித்திடுவார். உள்ளத்தில் ஒன்று வைத்து கள்ளத்தனம் செய்பவர்கள் வில்லனாக இருந்து கொண்டு நல்லவர் போல் நடித்திடுவார். நடித்து பழக்கப்பட்டு நயவஞ்சக எண்ணம் கொண்டு, நடித்து பழக்கப்பட்டு நயவஞ்சக எண்ணம் கொண்டு துடிக்க வைத்திடுவார், துன்பத்தையும் கொடுத்திடுவார். வேடமிட்டு நடிப்பது போல் விதவிதமாய் நடித்தபடி, வேடமிட்டு நடிப்பது போல் விதவிதமாய் நடித்தபடி ஆடவிட்டு அழகு பார்த்து அடியோடு அழித்திடுவார். வேடமிட்டு நடிப்பது போல் விதவிதமாய் நடித்தபடி ஆடவிட்டு அழகு பார்த்து அடியோடு அழித்திடுவார். பழக்கப்பட்டு நடிப்பதனால் வழக்கமாக நடித்திடுவார். பழக்கப்பட்டு நடிப்பதனால் வழக்கமாக நடித்திடுவார். தனக்கென்று தனி வழியை தினந்தோறும் தேர்ந்தெடுப்பார். ஏற்கின்ற பாத்திரத்தை எழிலாக நடித்த பின்பு, ஏற்கின்ற பாத்திரத்தை எழிலாக நடித்த பின்பு ஏளனமாய் எண்ணி ஏமாற்றி பிழைத்திடுவார். வாழ்நாள் முழுவதுமே வகை வகையாய் குற்றங்கள், வாழ்நாள் முழுவதுமே வகை வகையாய் குற்றங்கள் வேண்டுமென்றே புரிந்து வாகை சூடி மகிழ்ந்திடுவார். நல்லவர்களும் நடிக்கிறார்கள் நானிலத்தில் பல பேர்கள், நல்லவர்களும் நடிக்கிறார்கள் நானிலத்தில் பல பேர்கள். உள்ளுக்குள் காயங்கள் ஒன்று சேர புதைத்தபடி, உள்ளுக்குள் கார காயங்கள் ஒன்று சேர புதைத்தபடி வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நெளிந்திடுவார் எல்லோரும். உள்ளுக்குள் காயங்கள் ஒன்று சேர புதைத்தபடி வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நெளிந்திடுவார் எல்லோரும். புன்னகையுடன் சிரிப்பவர்கள் புழுங்கிடுவார் உள்ளுக்குள். தலைகுனிவு கொள்ளாமல் தனக்குள்ளே வேகின்றார், தலைகுனிவு கொள்ளாமல் தனக்குள்ளே வேகின்றார். நடிக்கத் தெரியாமல் நடிப்பவர்கள் இவர்கள்தான். உள்ளிருக்கும் காயத்தை உலகிற்கு காட்டாமல், உள்ளிருக்கும் காயத்தை உலகிற்கு காட்டாமல் அடுத்தவரை கெடுக்காமல் அன்றாடம் நடிக்கின்றார்.
குத்தி காட்டும் மனிதர்களும் சுட்டி காட்டும் மாந்தர்களும், குத்தி காட்டும் மனிதர்களும் சுட்டி காட்டும் மாந்தர்களும் சூழ்ந்திருக்கும் இவ்வுலகில் சூதுவாது இல்லாமல், சூழ்ந்திருக்கும் இவ்வுலகில் சூதுவாது இல்லாமல் இவர்களுக்கு ஈடாக இடையிலிருந்து சிரித்தபடி, இவர்களுக்கு ஈடாக இடையிலிருந்து சிரித்தபடி இவ்வுலகில் வாழ்பவருக்கு ஈடு இணை யாருமிலர். பொய்யான உறவுகள் புறம்பேசி திருவர் திரிபவர் முன், பொய்யான உறவுகள் புறம் பேசி திரிபவர் முன் புன்னகை புரிந்து புவிதனில் வாழ்ந்தபடி கவலைகளை மறைத்து கழித்தபடி வாழ்வதுவும் கலியுகத்தின்.